வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி, சொல்லுங்கோ, என்ன பிரச்சனை?
அண்ணா எனக்கு விசா இல்லை அண்ணா.
ஓ,
என்னோட பொடியண்ட கூட்டாளி பொடியண்ட விசாவெல்லாம் நான் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்தேன்.
சேப்பான விசாவே.
ஓ அப்போ ரெண்டு மாதம் செய்தேனா.
ஓ ஓ ஓ
அந்த விசாக்கார பொடியன் எனக்கு வேலை செய்த காசும் தர இல்லை. அவன் இந்தியாவை போட்டான் கல்யாணத்துக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ பத்திரம் சொன்னவன் இந்த சட்டி கவனம், வேலை செய்கிற இடத்துல விலை கூடிய சட்டி கீழே போட்டுறாத, உடைஞ்சால் உன்னை வெளியில் எடு எடுத்து விட்டுருவான்.
வேலை இடத்துல. ஓ, விலை உண்ண சட்டி ஒரு ஓ ஓ ம் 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 ம்
ஏதோ கை தவறி ஒரு நாள் பயங்கர சூடு பிடிக்கலாம் விழுந்து உடைஞ்சு போயிட்டு என்ன வெளியில பத்து ரூபா வெளியில அனுப்பிட்டான்.
சூ விழுந்து பத்திரம் கண்டுட்டான்.
ஓ கண்டு என்ன வெளியில அனுப்பிட்டான்.
அட அட ம்
இப்போ எனக்கு கஷ்டம், சாப்பாட்டு காசும் கொடுக்க இல்லை, செலவுக்கு காசு இல்லை.
ஆ அண்ணன் தம்பி யாரும் நீங்கள் இருக்கணும் தம்பி?
அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, உதவி செய்ய மாட்டாங்க. காசு விசா இருந்தால் தான் இங்கே மதிப்பு, இருந்தால் தான் இங்கே பிராஞ்சில்
என்ன என்ன காசு விசா இருந்தா? ஓ, உண்மைதான் தம்பி, உண்மை. காசு விசா இங்கே இருந்தா தாண்டா மதிப்பு. மற்ற சொந்த பந்தம் எல்லாம் அதில். ஓ, அதுக்கு இப்போ நான் என்னடாப்பா செய்யறது?
மந்தமெல்லாம். இது நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் நான்.
ஓ,
இதை நீங்கள் ஒரு பாட்டாக கொண்டு எடுத்து நீங்கள் படிக்கணும்,
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அப்போவே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கவனம். இப்போ இந்த இந்த சுச்சுவேஷனை நான் பாட்டாக கொடுக்கணும்.
பாட்டாக படிக்கணும்.
இப்போ சட்டி சுட்டி போட்டு
சட்டி சுட்டுது, கையை விட்டு அதை உடைஞ்சி போட்டுது,
நீங்கள் பாட்டு தானே, அப்புறம் என்ன சட்டி சுட்டதடா, கையை விட்டதனடா, பத்து ரூபா கண்டானடா, வேலை கிழிஞ்சுதடா.
அதுதான் கிழிஞ்சுதடா.
அட இது என்ன கூதாரி, சரியா தானடா பாக்கடாக்கு. நீங்கள் வதக்கிய பாட்டோட வர அப்புறம் பாப்போமா? சரி, ஒருக்கா இது உங்களா நடக்கிறதான்னு பார்ப்போம். ம், ஒருக்கா இதுக்கு ஒருக்கா. சட்டி சுட்டதடா, கையை விட்டனடா, கீழே விழுந்ததடா, சட்டி உடைஞ்சதடா, பத்துரோன் கண்டானடா, வேலை கிழிஞ்சதடா. இரண்டு மாதம் வேலை செய்து அதை கிளிப்படி ஆச்சுதடா. சட்டி சுட்டுதடா, கைய விட்டனடா, பத்துரோன் கண்டானடா, வேலை கிழிஞ்சதடா, பத்துரோன் கண்டானடா, வேலை கிழிஞ்சதடா. ம் ம் சரியா தான் இருக்கு. பாப்பம் பாப்பம். ஆறு மாத சமரி காசு கட்டவில்லையடா, அண்ணன் தம்பி இங்கிருந்தும் உதவி இல்லையடா. காசிருந்தால் மதிப்பு என்று உணர்ந்து கொண்டனடா, காசிருந்தால் மதிப்பு என்று உணர்ந்து கொண்டனடா. வேறு வேலை தேடி நானும் உழைக்க போறனடா. டிங் டிங் அதை கொடுக்கணும். தட்டி சுட்டதடா, கையை விட்டனடா, பத்துரோன் கண்டானடா, வேலை கிழிஞ்சுதடா, பத்துரோன் கண்டானடா, வேலை கிழிஞ்சுதடா. சொல்ற விஷயம் சரிங்களாப்பா.
இன்னொருவன் விசாவிலதான் வேலை செய்தனா, அவனும் இன்னும் எனக்கு காசு தரவும் இல்லையடா. திருமணம் தான் செய்ய என்று இந்தியா போனானடா, திருமணம் தான் செய்ய என்று இந்தியா போனானடா. அங்கு சாந்தியோட மெரினா பீச்சில் நேரானடா. டிங் டிங் காந்தியை செய்யத்தானே போனு. சட்டி சுட்டுதடா, கைய விட்டனடா, கீழே விழுந்ததடா, சட்டி உடைஞ்சதடா, பத்துரோன் கண்டானடா, வேலை கிழிஞ்சதடா. சரியா தம்பி?
ஓமண்ணே
நான் நீ சொன்ன அவ்வளோ பிறத்து கதையடா.
ஓமண்ணே ஓமண்ணே இதுதான் நடந்தது அண்ணே சம்பவங்கள்.
அப்ப இனிமேலாவது கவனமா வேலை எங்க போறீங்க தேடி வேலை செய்யுங்களா? அப்ப நான் வேலை வேலை கிடந்தா சொல்றேன்.
சரி அண்ணே, சரி அண்ணே, ஓ சரி அண்ணே.
அப்போ விசா இல்லையான்னு கவலைப்படாதீங்க. இங்க அண்ணன் தம்பி சொந்த வந்தவன்னா பொய்யடா பொய்யடா.
பொய் பொய் வேஷம், பொய் பொய் வேஷங்கள்.
அப்போ நீங்க வேலை செய்யணும், கஷ்டப்பட்டு தேடி ஒழுங்கா இருக்கவன் நல்ல பிள்ளைகளா இருங்கோ. ஆனா நீ நேர்மையா தவற விட்டுறாத, விளங்கு அப்போ.
இல்லை இல்லை இல்லை, நிச்சயம்.
நல்லது நல்லது. பாட்டு சரியா இருக்கோ?
ஓ நல்லதாண்ணே நீங்கள்.
சரி, இப்படிதான் இப்படி இப்படி விஷயங்களை கொடுப்போம். சரி, ஓ ஓ ஓ சந்தோஷம்.
சரி அண்ணே, ஓகே, நன்றி அண்ணே உங்களோட உதவியை.
போட்டு வா ஐயா, போட்டு வா.
நன்றி அண்ணே, போயிட்டு வரோம்.
ஓ ஓ சரி.
அப்புறம் சந்திப்போம் அண்ணே, சந்திக்கும் போது.